kumpam புதன் கட்டுக்கு உட்பட்ட சுபர். ஆக இந்த இடத்தில் இந்த நிலையில் மிகப்பெரிய அளவில் லக்னத்தில் திக்பலம், நீச்சம், ஸ்தான பலத்தை இழக்கிறார். Single mark, 40 mark, 40 mark. 3இல் மறைந்து பகை வீடு, 4இல் 5ற்கு 12இல் இருந்தாலும் சுக்கிரனுடைய வீடு, 5ஆம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற வீடு. தனித்து ஆட்சியாக இருந்தால் ஒரு நிலையில 3 மார்க் கொடுக்கலாம், சூரியனோடு சேராம தனித்து சுபத்துவமாக இருக்கும்போது வேணா 100 மார்க் கொடுக்கலாம். ஏன்னா அவருடைய ஸ்தான பலத்துள்ள வீடு. 6 பிடிக்காத அம்மா, 7 பிடிச்ச நண்பன், 8 உச்சம் என்கின்ற ஸ்தான பலம். ஆனால் 8 தானே, 2 மார்க் தான் கொடுப்பேன், 2 டிக்கு தான். 9 பரவாயில்லை, நட்பு. 10 பகை வீடு, வேண்டாம். 11 குருவின் சுப வீடு, 12 அதிநட்பு வீடு, நட்பு வீடு. ரெண்டுலையுமே பரவாயில்ல, திக்பலத்துக்கு பக்கத்தில் போய்கிட்டு இருக்கிறார். ஆக இந்த அமைப்புகளை புரிந்து கொள்ளும் போது 5ஆம் அதிபதியாக ஏற்கனவே நான் சொன்னதைப் போல கல்வி அமைப்புகளில், கணித அமைப்புகளில், கம்ப்யூட்டர், செல்போன், அறிவு, தரகு, நேர்மை, வியாபாரம் போன்ற அமைப்புகளில், பச்சை நிறம் போன்ற அமைப்புகளில், சொல்லிக் கொடுக்கின்ற அமைப்புகளில், அறிவுத்திறன் போன்ற பணம் தேவையில்லாத முதலீடு போன்ற அத்தனை அமைப்புகளிலும் தன்னுடைய ஆசான் நிலைகளை அப்படியே புதன் வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்கும்.